நண்பர்களுக்கு வணக்கம். தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்திலிருந்து வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வந்திருக்கு. காலி பணியிடங்கள் பார்த்திங்கன்னா நானூற்றி ஐம்பது காலி பணியிடங்கள் இருக்குது. பட்டியல் எழுத்தர் ஒரு நூற்றி ஐம்பது காலி பணியிடம், உதவுபவர் நூற்றி ஐம்பது காலி பணியிடம், காவலர் நூற்றி ஐம்பது காலி பணியிடம், மொத்தம் வந்து நானூற்றி ஐம்பது காலி பணியிடங்கள் இருக்குது. விவரங்களை பார்க்கலாம். தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் தஞ்சாவூர் மண்டலத்தில் நெல் கொள்முதல் பணிக்காக தற்காலிக பருவகால பணிக்கு பட்டியல் எழுத்தர், உதவுபவர் மற்றும் காவலர் பணியிடங்களுக்கு அரசாணை நிலை அரசாணை நிலை எண் எண் கொடுத்துருக்காங்க தொண்ணூற்றொன்று நாள் பதிமூணு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தொன்னின் படி நேரடி நியமன வயது உச்சவரம்பு இரண்டு ஆண்டுகள் வயது கூடுதல் உள்ளவர்கள் மற்றும் கீழ்கண்ட தகுதிகளின் அடிப்படையில் ஆண்களிடம் ஆண்களிடம் மட்டும், சரிங்களா, இது ஆண்களுக்கு மட்டுமான விண்ணப்பம் வரவேற்கப்படுகின்றன. மேலும் இந்த தேதி கொடுத்துருக்காங்க பதினெட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தொன்று அன்று விண்ணப்பம் செய்தவர் இந்த அறிவிப்புக்கு விண்ணப்பம் செய்ய தேவையில்லை. சரிங்களா, ஏற்கனவே பதினெட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு அன்று விண்ணப்பம் செய்தவர்கள் மீண்டும் விண்ணப்பம் செய்ய தேவையில்லை அப்படின்னு வந்து கூறியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா பட்டியல் எழுத்தருக்கான கல்வி தகுதி பிஎஸ்சி சயின்ஸு, சரிங்களா, பிஎஸ்சி படிச்சிருக்கணும். வயது வரம் பார்த்திங்கன்னா எஸ்சி எஸ்டி முப்பத்தி ஏழு, எம்பிசி பிசி இவங்க வந்து முப்பத்தி நாலு, ஓசி வந்து முப்பத்தி இரண்டு. சரிங்களா, உதவுபவர் பணிக்கு முப்பத்தி ஏழு வயது எஸ்சி எஸ்டி, எம்பிசி முப்பத்தி நாலு, ஓசி முப்பத்தி ரெண்டு, காவலருக்கு எஸ்சி எஸ்டி இருபத் முப் முப்பத்தி ஏழு சாரி முப்பத்தி ஏழு, எம்பிசி முப்பத்தி நாலு, ஓசி முப்பத்தி ரெண்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா ஓசி ஒன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்பது முதல் முப்பது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று முடிய இந்த வயது வரம்புக்கான விவரம் கொடுத்துருக்காங்க. தஞ்சை மாவட்டத்தை இருப்பிடமாக கொண்ட மேற்காணும் தகுதியுடைய ஆண்களிடமிருந்து மட்டும் விண்ணப்பதாரர்கள் உரிய சான்றுகளுடன் முதிய முதுநிலை மண்டல மேலாளர் மண்டல அலுவலகம், தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம், எண் ஒன்று, சச்சிதானந்த மூப்பனார் ரோடு, தஞ்சாவூர் ஆறு ஒன்று மூணு சுழியம் சுழியம் ஒன்று என்ற முகவரிக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. சரிங்களா, அட்ரஸ் சொல்லியிருக்கிறாங்க. ஆண்களிடம் மட்டும், குறிப்பாக அதுவும் தஞ்சை மாவட்டத்தை சேர்ந்தவர்களுக்கு. சரிங்களா, இறுதி தேதி பார்த்திங்கன்னா நாள் பதினெட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தொன்று அன்று விண்ணப்பம் செய்தவர்கள் இந்த அறிவிப்புக்கு விண்ணப்பம் செய்ய தேவையில்லை. லாஸ்ட் டேட் பார்த்திங்கன்னா எப்போ அப்படின்னா ஒன்று பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தொன்று, சரிங்களா? அன்று மாலை ஐந்து மணி வரை ஏற்றுக்கொள்ளப்படும் விண்ணப்பங்கள். அப்ளிகேஷன் லாஸ்ட் டேட்டு ஒன்று பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தொன்று, சரிங்களா? நன்றி.